சிவன் மற்றும் பார்வதி திருமணம். இது தெய்வீக அன்பின் கதை. கௌரிதேவி தேவி பார்வதியாக மறு அவதாரம் எடுப்பதும் சிவபெருமானை மணக்க வேண்டும் என்ற அவளது வலுவான ஆசையும் நித்திய அன்பிற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இமயமலையின் ஆட்சியாளர் ஹிமாவதா மற்றும் அவரது மனைவி மேனகா ஆகியோர் சிவபெருமானின் தீவிர சீடர்கள் மற்றும் தெய்வத்தை திருமணம் செய்யக்கூடிய ஒரு மகளை விரும்பினர். இதற்காக சிவபெருமானின் முதல் மனைவியான கௌரிதேவியை சாந்தப்படுத்த மேனகா 3 நாள் நீண்ட தவம் செய்கிறார். மேனகா அவர்களின் மகளாக பிறப்பதாக தேவி வாக்களிக்கிறாள். பார்வதியாக அவதாரம் எடுக்க அவள் நெருப்பில் குதிக்கிறாள். இதனால் சிவபெருமான் மனம் உடைந்து தனது அன்பு மனைவியை இழந்த துக்கத்திற்காக நீண்ட தவத்திற்குச் செல்கிறார். ஒரு நாள் நாரத முனிவர் குழந்தையை பார்க்க ஹிமவத ராஜ்யத்திற்குச் சென்று அவள் சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதாக முன்னறிவித்தார். பார்வதி வளர வளர அவள் இரவும் பகலும் சிவனுக்காக பிரார்த்தனை செய்கிறாள். பார்வதியின் பக்தியால் திருப்தியடைந்த சிவன் தன்னை ஒரு பிராமணனாக வேடமணிந்து அவளை சோதிக்க முடிவு செய்தார். ஏழையும் பொருளாசை வாழ்க்கையும் இல்லாத ஒருவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டாம் என்று கூறுகிறான். இருப்பினும் பார்வதி உறுதியாக நான் சிவனை தவிர வேறு யாரையும் மணக்க மாட்டேன் என்று உறுதியாகச் சொல்கிறாள். மகிழ்ச்சியான பதில் சிவனை மீண்டும் தனது அசல் வடிவத்திற்கு வந்து திருமணத்தை ஒப்புக்கொள்ள வைக்கிறது. இதனால் பார்வதி வடிவில் தன் மனைவியை திரும்ப பெறுகிறான். இவர்களது திருமண கதை சிவபெருமானின் கதைகளில் மிகவும் பிரபலமான ஒன்றாகும்.